வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். ஐயா, நாம் வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனை தேடி ஒரு நல்ல விஷயம் வருதுன்னா அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கலிகாலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இங்கே திரும்பிய பக்கமெல்லாம் நம்மளை சுற்றி நல்லது இருக்கா கெட்டது இருக்கான்னு தெரியாத அளவுக்கு இங்கே நிறைய விஷயங்கள் நமக்கு முன்னாடி வந்து இங்கே நம்மளை ஏமாற்றி கொண்டு இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், அது குறிப்பாக மகர ராசிக்காரர்கள் பதிவுகளை நான் சொல்கிறேன்றது மகர ராசிக்காரர்களுக்கே தெளிவாக தெரியும். அதாவது யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினச்சி நினச்சி மகர ராசிக்காரர்களில் ஏமாந்தவங்க தான் நிறைய பேர். ஏமாற்றம் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாததாக இருந்திருக்கும். பார்த்துருப்பாங்க கண்டிப்பாக. அந்த ஏமாற்றத்தை தாண்டி வந்திருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படின்ற அளவுக்கு மனதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சூழ்நிலைகளும். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றது தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்பிக்கையோடு கொடுத்தோம் மூலிகை சாம்பிராணி. ஏன் நம்ம தயார் பண்ணி கொடுத்த முதல் ஆன்மீக பொருள் இதுதான் அப்படின்னே சொல்லலாம். அப்போது இதை வாங்கினவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்த அந்த நல்ல அதிர்வலைகளோடு இதை நம்ம கொடுத்தோம். பூஜை அறையில் வச்சு ஒரு நாள் முழுக்க பூஜை பண்ணி மந்திரங்கள் சொல்லி நல்ல வைப்ரேஷனோட இந்த மூலிகை சாம்பிராணியை எடுத்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பேக் பண்ணி கொடுத்தோம். அதை நல்லதை நினச்சி வாங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அந்த நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய அந்த சிந்தனையும் நல்லது நடக்கணுன்றதுக்காக நம்ம இந்த பூஜைகள் செய்து கொடுத்த அந்த அதிர்வலையும் ஒன்று சேரும் பொழுது வாங்குபவர்களுக்கு அந்த நல்ல மாற்றங்கள் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிவ்யூவை சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கருங்காலி மாலை, பிரேஸ்லெட்டு, பிரமிடு, வெட்டிவேர் மாலைன்னு சொல்லி எது வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் நம்மக்கிட்ட வாங்குறது என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட வாங்குறவங்க அனைவருக்குமே ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல செய்திகள் வருவதாக நான் ஒவ்வொருத்தர்ட்டுமே நீங்கள் ரிவ்யூ கொடுக்குறத அவங்க கொடுக்குறப்ப நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஐயா, உங்ககிட்ட வாங்கினாவே அங்கே அந்த டைம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கிது, நல்ல விஷயங்கள் தேடி வருதுன்னு.
ஆகையால் நல்லதை எதிர்பார்ப்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த நல்லது வந்து சேரும்னு நான் நம்புகிறேன். இது ஏதோ வியாபாரத்துக்காகவோ பிஸ்னஸ்க்காகவோ நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதை வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதனால தான் வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான கணிப்புகள் என்ன அப்படின்றத இப்போ பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் சனி பகவானுடைய பிடியிலிருந்து வெளியே வந்துட்டோன்னு சொன்னாலும் இன்னுமே அந்த கட்டத்திலேயே மாட்டி இன்னும் அதுலேருந்து வெளிவர முடியாத அளவுக்கு ஒரு ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்க மகர ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. என்னங்க இல்லைன்னு சொல்கிறீங்க? ஆமாம், ஏன்னா வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். சனி பகவான் பரிபூர்ணமாக விலக போகிறாரு. ஆகவே இந்த நேரத்தில் தான் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் உங்களுடைய ராசிலேருந்து இப்போ உங்களுக்கான தாக்கு அவர் கொடுத்த தாக்கத்திலிருந்து உங்களை விடுவு விடுவிக்க போகிறார் அப்படின்னா இப்போ இந்த நேரத்தில் தான் ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டு போவார். அதாவது அந்த அழுத்தம் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றத்திற்கான சில உண்மைகளை புரிய வச்சுட்டு போவார். அப்போது இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்ப்பவர்களுக்கு இறைவனுடைய அருள் இருப்பதாலும் பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி இருப்பதாலும் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்கள் காதுக்கு வந்துட்டுருக்கு. சரிங்களா? அப்போது மகர ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த காலகட்டத்தில் அவசர முடிவுகளை தவிர்க்கணும். மற்றவர்கள் பேசக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை தீர தீர ஆலோசிக்காமல் அதை நீங்கள் பின்பற்றுவது தவறு. சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆலோசிக்கணும். அதே போல் வண்டி வாகனங்களில் இந்த நேரங்களில் செல்லும்போது மிக மிக மிகுந்த கவனம் தேவை மகர ராசிக்கார நண்பர்களே. சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு கவனமாக பயணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ஏதாவது ஒரு யோசனை நீங்கள், ஏன்னா அஷ்டமத்தில் கேது இருக்கக்கூடிய கேது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு யோசனையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தற்போதைய சூழ்நிலையில் கரண்ட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு அந்த தூக்கம் கெடுதல், தூக்கம் சரியாமல் வந்து சரியாக தூக்கமே வராமல் இருந்துகிட்ருக்கும். சரிங்களா? அதே போல் ஏதாவது ஒரு சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கனால செய்கிற வேலையில் ஒரு கான்சன்ட்ரேஷனே இல்லாமல் இருக்கும். மன சிதறல், கவனச்சிதறல், இது எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் சரியான ஒரு திருப்தியான ஒரு வேலையோ வருமானத்தையோ தராமல் இருந்துகிட்ருக்கும். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், ஐயா விழுந்தவர்கள் எழுந்து நின்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. அப்படி இத்தனை வருடமாக தடுமாறி கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள் இனி சனி பகவானுடைய பிடியிலிருந்து வெளியே வரீங்க அப்படின்னா இனி நீங்கள் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு நேரம். இவ்வளோ நாள் சனி பகவான் உங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இனிமே நீங்கள் என்றைக்குமே லைஃப்பில் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒரு உண்மையை உங்களுக்கு உணர்த்தியிருப்பார்.
இதை நீங்கள் தீர ஆலோசிக்க வேண்டிய ஒரு நேரம். ஒரு புத்திசாலி மனிதன் என்ன செய்வானா, கஷ்டமான காலத்தில் என்ன இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்த வருது, இறைவன் இந்த கஷ்டமான காலத்தில் எதை நமக்கு உணர்த்த வராரு அப்படின்றத தான் அந்த மனிதன் யோசிப்பான். அப்படி தான் மகர ராசிக்காரர்கள் இருக்கணும். ஐயோ இந்த பிரச்சனை இந்த கஷ்டம் வந்துருச்சு, கடவுள் நம்மளுக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுத்தான், நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் தரான்றதெல்லாம் யோசிக்காம என்ன அந்த நேரத்தில் நமக்கு கடவுள் உணர்த்த வராரு அப்படின்றது தான் மகர ராசிக்காரர்கள் தெளிவாக உன்னிப்பாக கவனிக்கணும். சரிங்களா? ஏன்னா இத்தனை வருடங்கள் கண்டிப்பாக இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க பலவிதமான கஷ்டங்களை தாண்டி தான் வந்திருப்பீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் நிறைய பார்க்கும் பொழுது நிறைய மனவேதனைக்கான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. ஏமாற்றங்கள், பண இழப்பு, துரோகங்கள்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்போது இத்தனையும் பார்த்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏன் இதையெல்லாம் நடந்தது, காரணம் இல்லாமல் இங்கே எதுவும் நடக்காது அப்படின்ற ஒரு சிந்தனை உங்கள் மனதில் எழ ஆரம்பிக்க வேண்டிய ஒரு நேரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பதிவை பார்க்குறவங்கெல்லாம் கடந்த பல வருடங்களால் உங்கள் வாழ்க்கையில் நடந்த சோதனைகள், வேதனைகள் இவை அனைத்தும் ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களுக்கு என்ன உணர்த்தியிருக்குன்றத இனி நீங்கள் அதை கண்டுபிடிக்க வேண்டிய நேரம், சிந்திக்க வேண்டிய நேரம். ஐயா, இங்கே மற்றவங்களுடைய லைஃப் என்ன நடக்குதுன்றதை எட்டி பார்க்குறவங்களாம் முன்னேறவே மாட்டாங்க. ஏன்னா இங்கே தன்னுடைய லைஃப்பை பற்றி சிந்திக்கவே நேரம் இல்லை. உண்மை சொல்லணுன்னா கடவுள் கொடுத்த இந்த வாழ்நாள் நமக்கு வந்து உண்மையிலுமே சொல்லணுன்னா ஒரு பற்றாக்குறையாக தான் இருக்குது. இங்கே நேரம் போகலை அப்படின்றத விட நேரம் போதவில்லை அப்படின்றது தான் உண்மை. நேரம் பத்தலை இங்கே உண்மை சொல்லணுன்னா. அப்படின்றப்ப உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்துக்கொள்ள இங்கே பரிசீலனை தேவை. உங்கள் வாழ்க்கையை பற்றின பரிசீலனை. இங்கே இன்னொருத்தர் வந்து உங்கள் லைஃப்பை செக் பண்ணி என்ன ரிசல்ட்டுன்னு சொல்கிறதெல்லாம் அதை தாண்டி நீங்கள் முதல்ல உங்கள் லைஃப்பை பற்றின ரிசல்ட்டை நீங்கள் உருவாக்கணும். என்னெல்லாம் நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு, யாருனால நடந்துச்சு, நம்ம என்ன தவறு செஞ்சோம், ஏன் அந்த சூழ்நிலை அப்படி நம்மளை மாற்றுச்சு, இனி அப்படிப்பட்ட சூழ்நிலை வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும், எந்த இடத்துல நம்ம கோட்டை விட்டோம், எந்த இடத்துல நம்ம ஏமாந்து நின்னோம், எதனால் தேவையில்லாத நம்பிக்கையை வச்சோம், இனிமே நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற அந்த சிந்தனைகளும் கேள்விகளும் உங்கள் மனதில் உங்கள் வாழ்க்கையை பற்றி எழ வேண்டும். இது மகர ராசிக்காரர்களுக்கு மிக மிக தேவையான சிந்திக்க வேண்டிய ஒரு நேரம். இப்போது இப்போ நான் அந்த பதிவில் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி மட்டும் மகர ராசிக்காரர்கள் இனி யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஐயா நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம் ரிசல்ட்டை, நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு ஏதோ மந்திரங்கள் சொல்லி பத்து நாள் சொல்லுங்கள், பதினோராவது நாள் உங்கள் கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டுலாம் நான் சொல்லவே இல்லை. நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புபவர்களே ஏமாற்றத்தை தவிர்க்கிறார்கள். இது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த நடைமுறையில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்கள், கிரகங்கள் ஒரு ஒரு பலனை கொடுத்தாலும் இங்கே ஒரு மனிதனாக நீங்கள் எதை ஈர்க்கிறீர்கள் என்பதிலையும் இருக்குது நீங்கள் அடையக்கூடிய நல்லதும் கெட்டதும். அப்போ மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் உக்காந்து நீங்கள் உங்கள் லைஃப்பை பற்றின ஒரு ரிசல்ட் எடுக்கணும்.
எங்கே இருக்கணும், யார் மத்தியில் இருக்கணும், என்ன பேசணுன்ற எல்லா ரிசல்ட்டையும் நீங்கள் யோசிக்கணும். இப்போ நீங்கள் இதையெல்லாம் நீங்கள் தயார் பண்ணுறீங்க, உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு பரிசீலனையில் நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னாவே, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிந்தனைகள் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாவே உங்கள் முன்னேற்றத்தை இங்கே எவராலுமே தடுக்க முடியாது. அவ்வளோதான். நீங்கள் அந்த சிந்தனைக்குள்ளே பூந்துருவீங்க. இனி உங்கள் வாழ்க்கைக்கான சீரியஸ்னஸான ஒரு கட்டத்திற்கு நீங்கள் செல்வீர்கள். அந்த சீரியஸ்னஸ் என்னன்னா முன்னேறியே ஆகணும், இனி அடுத்த கட்டம் போயே ஆகணும். இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே. இனிமே என்னங்க என் லைஃப்பில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே வரியில் சொல்லணும்னா, இனி இழந்ததை மீட்டெடுப்பதற்கான நேரம். இனி அதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிதோ கிடைக்கலையோ, நீங்கள் வாய்க்க வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தான் ஆகணுமோ, அதெல்லாம் வந்து நீங்கள் உண்மை சொல்லணுன்னா அதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே கூடாது. நீங்கள் அந்த இடத்த நீங்கள் அடைஞ்சே ஆகணும். அதற்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நல்ல வழிகள் என்ன, நல்ல சிந்தனைகள் என்ன, அதுதான் இனி உங்களுக்கு நிரந்தரமான நல்லதை கொடுக்க போகுது. ஆகவே வாய்ப்பே இல்லைனாலும் இனி வாய்ப்பை உருவாக்க கற்றுக்கோங்க. இங்கே எனக்கு இந்த இடத்துல எனக்கு வேலை இல்லைங்க, அந்த இடத்துல வேலை இல்லைங்கன்னா, நீங்கள் உங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் தொழிலில் உங்களுக்கான வருமானம் உங்களை தேடி வர மாதிரி ஏதாவது ஒரு சிந்தனையோ முயற்சியோ நல்ல வழியில் நீ மேற்கொள்ள வேண்டிய ஒரு நேரம், வாய்ப்பை உருவாக்க வேண்டிய ஒரு நேரம். அதே போல் நெகட்டிவாக பேசக்கூடிய எந்த நபர்களும், ஏன்னா நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இந்த கும்பராசிக்காரங்க அப்புறம் மகர ராசிக்காரங்க இவங்கெல்லாம் விளையாட்டு கூட நெகட்டிவாக பேசாதீங்க. சும்மா அப்படி அப்படி நடந்துரும் இப்படி நடந்துரும், தயவு செஞ்சு விளையாட்டு கூட பேசாதீங்க. நீங்கள் என்னென்னலாம் விளையாட்டுக்கு நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்களோ உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இந்த காற்றில் கடந்து அது நிச்சயமாக ஒரு நாள் நடந்துடும். ஆமாம், இந்த ராசிக்காரங்க இப்போ பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களே உங்கள் லைஃப்பை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். நீங்கள் அதிகமாக என்ன பேசியிருக்கீங்களோ அதுதான் நடந்திருக்கும். அதுவே உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஆமாங்க, நான் சொன்ன மாதிரியே தான் நடந்திருக்குது. எந்த வார்த்தையாக நீங்கள் நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையாலாம் நமக்கு தெரியாது. பிரபஞ்சத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன நல்லதை ஈர்க்கிறீங்களா கெட்டதை ஈர்க்கிறீங்களான்லாம் அதுக்கு தெரியாது. நீங்கள் எதை கேட்கிறீங்களோ அது கொடுக்கும். நீங்கள் புலம்பி கஷ்டம் அது இதுன்னு நீங்கள் க டிப்ரெஷனில் இருந்து அதையே நினச்சி நீங்கள் முடங்கி கிடக்குறீங்கன்னா நீங்கள் அதை தான் விரும்புகிறீங்கன்னு நினச்சி அது அதையே தான் திரும்ப திரும்ப கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ கவலை எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு விட்டு நான் நல்லதுக்கான எதிர்காலம் எனக்கு நிச்சயமாக காத்திருக்கு, அதை நோக்கி நான் போகிறேன்னு முயற்சி எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா அதில் தோல்விகளே வந்துகிட்டே இருந்தாலும் அதில் தா தடை தாமதங்களே ஏற்பட்டுக்கிட்டே இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே பிரபஞ்சம் இந்த மனிதன் இதை மட்டுமே விரும்புகிறான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த நல்லதை கொண்டு வந்து சேர்த்துரும். இதுதான் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய சுயஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதில் எந்த அளவுக்கு ஆர்வங்கள் இருக்கிறதோ அதே போல தான் இவ்வளோ நேரம் நான் சொன்ன இந்த விஷயங்களையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது இந்த காலகட்டம் நீங்கள் மனத்தெளிவுடன் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டிய ஒரு காலகட்டம், மனதில் தெளிவு பிறக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சரிங்களா? நீங்கள் தவறே செய்யவில்லை என்றாலும் இங்கே மற்றவர்கள் உங்கள் மீது பழி போடக்கூடிய சூழ்நிலை, கெட்ட பேரை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்ன தேவையற்ற நபர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருப்பது நல்லது.
நெகட்டிவாக பேசுகிறாங்க, தேவையில்லாத வேலை பண்ணுறாங்கன்னா முன்னாடியே நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து விலகி இருந்துக்கோங்க. சரிங்களா? உடல் ரீதியாக பார்த்திங்கன்னா சளி தொந்தரவு மற்றும் இந்த முதுகு பிடிப்பு, மூட்டு வலி, இது போன்ற சில சூழ்நிலைகள், இது போன்ற ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் அதனால தான் சொல்கிறேன், ரெண்டே விஷயந்தான். ஒன்று மெடிடேஷன், ஒன்று எக்ஸசைஸ். மெடிடேஷன், இன்னொன்று உடற்பயிற்சி. இது ரெண்டு மனசுக்கும் உடம்புக்கும் தெம்ப கொடுங்க. மனசையும் உடம்பையும் தெளிவாக வச்சு, அதுதான் உங்கள் உண்மையிலுமே சொல்லணும்னா ஒரு மனிதனுக்கான முதலீடு என்னன்னா மனசும் உடம்பும் தான். சுவர் இருந்தால்தான் சித்திரம், அதே போல் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரெண்டும் தான் ரொம்ப முக்கியம், உடம்பும் மனசும் தான். அது மட்டும் உங்களுக்கு தெம்பாக தெளிவாக கிளியராக அழகாக இருந்துருச்சுன்னா போதும். நீங்கள் திடமாக உங்கள் மனசும் உடம்பும் இருந்துட்டாவே என்னென்ன அடையணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா நல்லதையும் அடைஞ்சிடலாம். அதுதான் நம்மளுடைய அஸ்திவாரம், அடிப்படை, முதலீடு எல்லாமே. எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நன்மைகளை கொடுக்கும். இந்த நேரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே போல் இந்த தொற்று நோய் விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கும். எங்கே போனாலும் வந்தாலும் நீங்கள் கை நல்லா சோப் போட்டு கழுவுங்க. தேவையில்லாத வெளியில் போகக்கூடிய இடங்களில் தேவையில்லாமல் எங்கேயும் போய் தொடு, ஒரு விஷயத்தை தொடுறது, எடுத்து பார்க்குறது, இப்போ கீழே கிடக்கிற பொருளை எடுக்கிறது, மண்ணில் கை வைக்கிறதுன்னு இந்த நேரத்தில் எங்கேயுமே கொஞ்சம் சுத்தபத்தமாக இருங்க. இந்த நேரத்தில் எங்கேயும் தேவையில்லாமல் நீங்கள் அசுத்தமான இடங்களில் கை வைப்பதை தவிர்க்க வேண்டிய ஒரு நேரம். சரிங்களா? அதே போல் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ இந்த நேரத்தில் சிவபெருமானின் மந்திரங்களை நீங்கள் கேட்பதும் சொல்வதும் உங்களுக்கு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இனி உங்கள் வாழ்வில் தெளிவான ஒரு பாதைகளை நீங்கள் காண ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? ஆகவே இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு, மகர ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்றது இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஐயா, இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இதுதான் நான் பல பதிவுகளில் சொல்லிட்டுருக்கேன். இங்கே நான் எதுவும் வந்து உங்களை மைண்ட் வாஷ் பண்ணியோ எதுவுமே நான் பேச கிடையாது. இருக்கிற உண்மை தான் நான் சொல்கிறேன். இங்கே வந்து மனிதன் வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு தான். இதில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஜாதகங்கள், அதிர்ஷ்ட நேரங்கள், யோகமான டைமெல்லாம் எப்போ வரும், இதெல்லாம் நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதே போல் தான் அது நடைமுறையில் சாத்தியமாகும் போது நம்ம எப்படி அதை எடுத்துக்கணும், எப்படி ஒரு நல்லதை ஈர்க்கணும். எந்த ஒரு காலகட்டமும் கிரக நிலைகள் உங்களுக்கு கெடுபலனையே கொடுத்தாலும் அந்த நேரத்தில் ஒரு மனிதனாக அந்த கெடுபலனை அடையாமல் லாபம் அடையலனாலும் பரவாயில்ல, நஷ்டத்தை அடையாமல் எப் எப்படி இருக்கணுன்றது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இவையெல்லாம் தான் உங்களுக்கு நிரந்தர முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யார், எப்போ, எப்படி மாறுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆகவே இதெல்லாம் கசப்பான உண்மைகள். இதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. சிவபெருமானின் வழிபாடு இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.